சுட்டிப்பெண்ணே சுட்டிப்பெண்ணே என் பாட்டு மெட்டுக்கு பொட்டு வைத்தாய் கெட்டிப்பெண்ணே. உன் ஊக்கம் என் சோர்வை விரட்டியது. என் தேகம் உன் விரல்பட்டு வேகம் கொண்ட நதியானது. காதல் காவியத்தில் ஓவியம் வரைந்த கலைமகளே. காதல் காவியத்தில் ஓவியம் வரைந்த கலைமகளே. சிந்தனை பாலைவனமாக எனக்கு வறண்ட நேரம் கோடை அடைமழை ஆனாய். பாலைவனமான என் சிந்தனை உன்னால் சோலைவனம் ஆனது. வயதின் பதினெட்டாம் படியை நீ தாண்டிய நேரம் உந்தன் மனக்கடிகாரம் காதல் மணி அடித்தது. என்னை உந்தன் காதலனாக்கி என் இதயக் கோவிலில் உன்னையே என் இறைவி ஆக்கினாய். பொலிவான கார்மேகத்தின் மத்தியில் எழில் நாட்டியமிடும் அடைமழை அமுதவல்லியே. இசை கேட்டால் புவி அசைந்தாடும். அது உந்தன் பாதம் எழுப்பிய ஏழிசையின் ஈர்ப்பு விசை. ஞாபக மறதியில் நான் நின்ற நேரம் நீ உதித்தாய் ஞாபகச் சின்னமாய். என் எழுதுகோல் உனக்கு செங்கோல் தந்து காதல் இளவரசி இவளே எனப் பாடியது. பிச்சை எடுக்கும் எனது மனது இச்சைக்கிளி உன்னையே காதல் பிச்சை ஆக்கியது. அதுவே பச்சை கொடி காட்டி உன்னை நான் பின்னிப் பிணைய வைத்தது.